எங்களது MinKaithadi யூடியூப் சேனலில் ஆலய தரிசனம் பகுதியில் நீங்க பார்க்க போவது சோளிங்கர் யோக நரசிம்மர். சோளிங்கர் யோக நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறக்கும் அதிசயம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் அறுபத்தைந்தாவது திவ்ய தேசமாகும். சுமார் அறுநூறு அடி உயரம் உள்ள மலை மீது இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ளது சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம். மலையின் மீது யோக நரசிம்மர் வீற்றிருக்கிறார். மலையின் அடிவாரத்தில் உற்சவர் மட்டும் அருள்பாலிக்கிறார். இவரது பெயர் பக்தவச்சல பெருமாள். மலையின் ஒரு பகுதியில் யோக ஆஞ்சநேயரும் தரிசனம் தருகிறார். சோளிங்கர் மலை ஷோலிங்கூர் ஹில் மீது தவக்கோலத்தில் வருடத்தின் பதினொன்று மாதங்களும் கண் மூடி அமர்ந்த நிலையில் காட்சி தரும் நரசிம்மர் யோகா நரசிங்ஹா ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் கண் திறந்த நிலையில் காட்சி தருகிறார். இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் தனது கண்ணை திறந்து தன்னை காண வரும் பக்தர்களை பார்த்த நிலையில் காட்சி கொடுக்கிறார் நரசிம்மர். சோளிங்கர் மலையில் வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் எவர் ஒருவர் இருந்து வழிபடுகிறாரோ அவருக்கு மோட்சம் கிடைக்கும் அளவிற்கு நரசிம்மர் அருளை வாரி வழங்குவார் என்பது நம்பிக்கை. வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருந்தாலே மோட்சம் தருவார் என்றால் அதிலிருந்தே இந்த யோக நரசிம்மரின் கருணையை தெரிந்து கொள்ளலாம். நினைத்ததும் அருள் தரும் நரசிம்மர் திருமாலின் தசாவதாரங்களில் மிகவும் சிறப்பானதும் தனித்துவமானதுமான அவதாரம் நரசிம்ம அவதாரம்தான். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான். அசைக்க முடியாத பக்தி மற்றும் நம்பிக்கை உடைய பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு தெய்வம் ஓடி வரும் என்பதை உலகம் அறிய செய்த அவதாரம். நாளை என்ற சொல்லே தன்னிடம் கிடையாது என பக்தர்கள் வேண்டிய உடனேயே வந்து அருள் செய்யக்கூடிய தெய்வமாக நரசிம்ம மூர்த்தி விளங்குகிறார். பெருமாள் தனது பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து நரசிம்ம மூர்த்தியாக வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்த புராணம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பெருமாள் தனது பக்தனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த காட்சி அங்கு மட்டும் தானே நிகழ்ந்தது. அந்த நரசிம்ம மூர்த்தியின் கோலத்தை தரிசிக்க தேவர்கள், முனிவர்கள் என பலரும் ஆர்வம் கொண்டு ஆங்காங்கே தவம் செய்தனர். அப்படி தவம் செய்த முனிவர்களையும் தேவர்களையும் காலகேய அசுரர்கள், கும்போதர அசுரர்கள் என அசுர கூட்டங்கள் பலவிதமாக துன்புறுத்தி வந்தனயூர். இதனால் ஆஞ்சநேயரிடம் தனது சங்கையும் சக்கரத்தையும் கொடுத்து அசுரர்களை வதம் செய்யும்படி அனுப்பி வைத்தார் நரசிம்மர். அசுரர்கள் அழிந்த பிறகு சப்த ரிஷிகளும் தேவர்களும் ஆஞ்சநேயரும் கேட்டு கொண்டதன்படி அவர்கள் தவம் செய்த அதே மலை மீது தவம் செய்யும் நிலையில் யோக நரசிம்மராக யோக நரசிங்ஹா திருக்காட்சி கொடுத்தார்.
தேவர்களும் ரிஷிகளும் தரிசித்த அதே கோலத்தில் இன்றளவும் சோளிங்கர் மலை மீது யோக நரசிம்மராக உலக மக்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறார். கார்த்திகையில் கண் திறக்கும் நரசிம்மர் வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சோளிங்கர் மலை ஷோலிங்கூர் ஹில் மீது தவக்கோலத்தில் வருடத்தின் பதினொன்று மாதங்களும் கண் மூடி அமர்ந்த நிலையில் காட்சி தரும் நரசிம்மர் ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் கண் திறந்த நிலையில் காட்சி தருகிறார். இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் தனது கண்ணை திறந்து தன்னை காண வரும் பக்தர்களை பார்த்த நிலையில் காட்சி கொடுக்கிறார் நரசிம்மர். ஷூட் தாயாரிடம் கோரிக்கை. நரசிம்மர் வீற்றிருக்கும் இந்த மலை கோயிலை அடைய ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். அருகில் அமைந்துள்ள சிறிய மலையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தரும் ஆஞ்சநேயரை தரிசிக்க நானூற்று ஆறு படிகள் ஏறி செல்ல வேண்டும். இந்த தலத்தில் பக்தர்கள் தங்களின் கோரிக்கைகளை தாயாரிடமும் ஆஞ்சநேயரிடமும் சொன்னால் போதும், அவர்கள் நரசிம்மரிடம் நமது வேண்டுதலை சொல்லி அதை இறைவன் நிறைவேற்றுவான் என்பார்கள். ஷூட் கடிகாசலம் என்றால் என்ன? நூற்றி எட்டு திவ்ய சேதங்களில் ஒன்றாக திகழும் இந்த தலத்திற்கு கடிகாசலம், கடிச்சலம் என்றொரு பெயரும் உண்டு. அசலம் என்றால் மலை என்று பொருள். கடிகை என்பது நேரத்தை குறிக்கும் ஒரு அளவீடு. இப்போது நாம் மணி என்பதை அந்த காலத்தில் நாளிகை என்பார்கள். அப்படி ஒரு நாளிகை அல்லது கடிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்களை குறிக்கும். இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருந்தால் போதும். இந்த தலத்தில் இருபத்தி நான்கு நிமிடங்கள் எவர் ஒருவர் இருந்து வழிபடுகிறாரோ அவருக்கு மோட்சம் கிடைக்கும் அளவிற்கு நரசிம்மர் அருளை வாரி வழங்குவார் என்பது நம்பிக்கை. வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருந்தாலே மோட்சம் தருவார் என்றால் அதிலிருந்தே இந்த யோக நரசிம்மரின் கருணையை தெரிந்து கொள்ளலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் நரசிம்மர் கண் திறந்திருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோளிங்கர் மலைக்கு சென்று நரசிம்மரை தரிசித்து அவரின் அருளை பெறலாம். இப்படியும் வழிபடலாம். தியானம் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் நரசிம்மர் ஆண்டு முழுவதும் தியானத்தில் இருக்கும் சோளிங்கர் மலையில் நாமும் தியானம் செய்யலாம். இதனால் அதிவிசேஷமான ஆற்றல்களை நாம் பெற முடியும். சோளிங்கர் மலைக்கு சென்று நரசிம்மரை வழிபட வாய்ப்பு இல்லாதவர்கள் இருந்த இடத்தில் இருந்தே இருபத்தி நான்கு நிமிடங்கள் யோக நரசிம்ம மூர்த்தியை மனதார பிரார்த்தனை செய்து அவரின் அருளை பெறலாம். யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் தரிசித்துவிட்டால் இதுவரை இருந்த தடைகளும் எதிர்ப்புகளும் இல்லாமல் போகும். காரியம் யாவும் வீரியமாகும். மனதில் இருந்த சஞ்சலங்கள் அனைத்தும் அகலும். இழந்த பொருளை, பிரிந்த உறவை, பதவியை, கிளரவத்தை திரும்பப் பெறுவது உறுதி என்று போற்றுகிறார்கள் ஆச்சாரியர்கள். சோளிங்கர் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரில் இருந்து ஐநூற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மர் கோயில் புகழ் பெற்ற கோயிலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். நரசிம்மரின் பிறந்த நட்சத்திரமான நரசிம்ம ஜெயந்தி மார்ச் மாதத்தில் சைத்ர பிரமோத்சவம் மற்றும் பங்குனி திரு கல்யாண உற்சவம் ஆகியவை இங்கு கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள். நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை.
கோயில் திறந்து இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் வருகை தர வேண்டும். ஏனென்றால் இந்த கோயிலுக்கு செல்ல நீங்கள் ரோ காரில் பயணிக்கலாம். கட்டணம் ஒரு ஆளுக்கு வெறும் ரூ நூறு சென்று வர மட்டுமே. ஒரு புதுவித அனுபவத்தை உங்கள் வீட்டாருக்கு வழங்குவதுடன் யோக நரசிம்மரின் ஆசீர்வாதத்தை பெறலாம். ரூப் கார் காலை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மாலை நான்கு மணி வரை செயல்படுகிறது. நான்கு பேர் செல்லக்கூடிய நான்கு கார்கள். ஒரு ட்ரிப்பில் பதினாறு பேர் பயணம் செய்யலாம். ஐந்து நிமிடத்தில் கோயில் செல்ல முடிகிறது. இது போன்ற சிறப்பு ஆலயங்கள் பற்றி தொடர்ந்து பார்க்க எங்களின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. வணக்கம்.